திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
நடிகர் rajinikanth அதிகமாக நேசிக்கும் விஷயங்களில் நடிப்பு மட்டுமல்லாமல் ஆன்மீகமும் ஒன்றாக உள்ளது. தொடர்ந்து எழுபத்தி மூன்று வயதிலும் சுறுசுறுப்பாக அடுத்தடுத்த படங்களில் நடித்து வருகிறார். இந்நிலையில் வேட்டையன் மற்றும் கூலி படங்களுக்கு இடையில் கிடைத்துள்ள ஓய்வை அவர் தன்னுடைய ஆன்மீக பயணத்தில் செலவிட்டு வருகிறார். தற்போது இமயமலையின் பல இடங்களில் சுற்றுப்பயணம் செய்து வரும் rajinikanth அடுத்தடுத்த புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை கவர்ந்து வருகிறார். இந்நிலையில் நேற்றைய தினம் பாபா குகைகளில் அவர் கடினமான பாதைகளில் நடந்து செல்வதை பார்க்க முடிந்தது. இது குறித்த வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி ஏராளமான ரசிகர்களை கவர்ந்து வருகிறது. இன்னும் சில தினங்களில் கூலி படத்தின் ஷூட்டிங் துவங்கவுள்ள சூழலில் அதற்கு முன்னதாகவே rajinikanth சென்னை திரும்ப உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.